புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனத்தில் இப்படி நாம் வாசிக்கிறோம். அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே Great is his faithfulness, his mercies begin afresh each morning என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் நாம் அறிந்து கொள்வது காட்ஸ் டெண்டர் அட்ரன்ஸ், மென்மையான வார்த்தைகளை கர்த்தர் பேசுகிறார். என்ன நாம் அறிந்து கொள்கிறோம்? காட்ஸ் ஃபர்கிவ்னஸ், தேவன் நமக்கு மன்னிப்பு தருகிறார். ஆகவே இந்த புது வருஷத்துல தேவனின் மன்னிக்கும் அன்பை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக காட்ஸ் ப்ராவிடன்ஸ், முன் கருதும் தேவன், கர்த்தர் உங்களை வழி நடத்துகிறார். காட் கைட்ஸ், கர்த்தர் வடிவமைக்கிறார். காட் ஷேப்ஸ், எல்லா சூழலிலும் கர்த்தர் உங்களை நடத்துகிறார், வடிவமைக்கிறார். மூன்றாவதாக காட்ஸ் ஃபெய்த்ஃபுல்னஸ், கர்த்தருடைய உண்மை, தேவனுடைய உண்மை. நாம் என்ன அறிந்து கொள்கிறோம்? God's love in his constancy renews unceasingly with every dawn. ஒவ்வொரு காலை வேளையிலும் மாறாத தேவ அன்பு உங்களுக்காக இடைவிடாமல் புதுப்பிக்கப்படுகிறது. இந்த புது வருஷத்திலும் அது புதுப்பிக்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோடு இந்த புது வருஷத்திலே கால் எடுத்து வையுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஃபில்டன் ஷீன் என்பவர் கேத்தலிக் பிஷப். 1895ஆம் ஆண்டிலிருந்து 1979ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு இறையியலார். டிவி, ரேடியோகளிலே அவர் சிறப்பாக இறையியலை பேசுவது உண்டு, எழுதுவது உண்டு. அவர் என்ன சொல்கிறார்? God does not love us because we are valuable. நாம் கனமுள்ளவர்கள் என்பதனால் தேவன் நம்மை நேசிக்கவில்லை. We are valuable because God loves us. நாம் கனமுள்ளவர்கள் ஏனென்றால் தேவன் நம்மை நேசிக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒன்றுமில்லாமல் இருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, தேவன் உங்களை நேசிக்கிறார். ஆகவே நீங்கள் கனமுள்ளவர்கள். அவ்வளவு பெரிய பாக்கியத்தோடு இந்த புது வருஷத்திலே கடந்து வாருங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய மன்னிக்கும் அன்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய முன் கருதும் தன்மைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய உண்மைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒவ்வொரு காலையிலும் நீர் எங்களுக்காக உம்முடைய அன்பின் மாறாத தன்மை நிமித்தமாக உம்முடைய அன்பு ஒவ்வொரு காலையிலும் புதுப்பிக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் கனமுள்ளவர்கள் என்பதனால் நீர் எங்களை நேசிக்கவில்லை, மாறாக நீர் எங்களை நேசிப்பதினால் நாங்கள் கனமுள்ளவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, அப்படிப்பட்ட பெரிய பாக்கியத்தை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தாரும். உம்முடைய கனம் உம்முடைய ஜனத்தோடு இந்த புது வருஷத்திலே அமைவதாக இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.